அவங்க சிலது நிறைவேற்றிக்கிறாங்க, சிலது நிறைவேற்றலை.
இப்ப அவங்களுக்கே இன்னொரு சான்ஸ் கொடுத்தா செய்வாங்கன்றீங்களா? இவரை வர வைக்கலாம், இவரை வர வச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இவர் வந்தால் நல்லது, இவரெல்லாம் நல்லா நல்லது நம்புகிறோம்.
இவர் வந்தா நல்லா இருக்கும், செய்வாரு நம்புறீங்க?
நான் பக்கா டிஎம்கேக்காரன், அதுலேருந்தே டிஎம்கேக்காரன் தான். இந்த டிஎம்கே ஆட்சி வந்து எனக்கு என்ன பண்ணிட்டாங்க? ஒன்றுமே பண்ணல.
செய்யல, எங்கே செஞ்சாங்க?
எதுவுமே செய்யலன்றீங்களா உங்க பார்வையில?
செஞ்சுருக்காங்க, ஆனால் ஒரு குறிப்பிட்ட மாதிரி சொல்கிற அளவுக்கு இல்லை.
எதுவும் செய்யல.
ஆமாம்,
இந்த முழு மது விலக்கு
எங்கே இருக்குது? இப்பவும் பாட்டிலுக்கு 10 ரூபாய் இருக்குதானே? அதில் அது முடியலையே, மாற்ற முடியலல்ல. மெயின் அதுதான். இலவசம்னு சொல்கிறாங்க பஸ்ஸில், அதெல்லாம் லேடிஸுங்க எவ்வளோ கெட்ட பேர் வாங்குறாங்கன்றது பார்த்தா தெரியும் உங்களுக்கு.
அப்போ ஒரு மாற்றம் வேணும்.
கண்டிப்பாக போதும், 2 திருடனுங்க போதும்.
போதும்.
வரணும்.
புதுசா ஒருத்தருக்கு வாய்ப்பு தரணும்.
ஆமாம் ஆமாம், வரணும், கண்டிப்பாக வரணும்.
அவரும் தான் நல்லா செஞ்சுக்கிறாரு, செய்யாத இல்லையே.
சரி சரி,
ஏதோ இவர் புதுசாக செய்யணும்னு ஆசைப்படுறாரு, செய்யட்டும், சந்தர்ப்பம் கொடுக்கணும்.
புதுசா வரவங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுக்கணுன்றீங்க.
நான் வந்து இதுலேயே தான்மா இருப்பேன் எப்பயுமே. நாங்கள் எங்கள் இந்த தொட்டு நாங்கள் மாற மாட்டோம். ஆனால் எங்கள் வீடு பசங்கெல்லாம் அவங்க அதில் இருப்பாங்க.
ரசிகர்களா இருக்கிறாங்க.
ஆமாம், ரசிகருங்க. அதனால் அவங்களுக்காக கொஞ்சம் சப்போர்ட் சொல்கிறோம், வேற ஒன்றும் இல்லை.
அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாதுக்கா. எல்லாம் சொல்றதுதான்க்கா. அதெல்லாம் எதுக்கு எதுவும் வர சொல்ல கம்மி பண்றாங்க, வந்ததுக்கு அப்புறம் அது மூணாவது ஏத்துறாங்களேக்கா. அதெல்லாம் எதுவும் சொல்ற மாதிரிலாம் இல்லை.
இல்லை, ஆல்ரெடி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா தான் பண்ணுறாங்க. இவர் என்ன பண்ண போறாரு? ஏன் நிறைய பேர் ஃப்ரீ பஸ்ஸில் போகிறாங்க, பசங்கள்லாம் காலேஜில் படிக்கிறாங்க, எல்லாத்துக்கும் செல்வ மகள் திட்டம் இருக்குது, எல்லா திட்டமும் கொடுக்குறாங்களே.
சரி சரி சரி.
சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வந்து ராகுல் காந்தி வந்து பிரதமராக வந்தால் கொடுப்போம் தான் சொன்னாங்களே தவிர மற்றபடி வந்து மோடி வந்து வந்தோடனே நான் கொடுப்போம்னு சொல்லலை. எம்பி எலெக்ஷன்ல சொன்ன இது அதுதான். ஆனால் மேலே வந்து அவங்கள கூட்டணி வரலையே, வந்திருந்தா ரத்து பண்ணியிருப்பாங்களே. 7000 கோடி ரத்து பண்ணார்ல கலைஞர், அப்போ காங்கிரஸ்ல அவங்க கொடுத்தாங்களே கடன்லாம், நகை கடன்லாம் ரத்து பண்ணாங்களே. அப்போ அதே மாதிரி தான் இதுவும். மத்தியில் அவங்க ஆட்சி வந்திருந்தா கொடுத்துருப்பாங்க, கண்டிப்பாக கொடுத்துருப்பாங்க,
இப்ப மறுபடியும் அவங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுத்தா செய்வாங்கன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக செய்வாங்க. இருக்கிற ஆட்சியே நல்லா தான் இருக்குது, அவங்களே கண்டினியூ பண்ணால் கரெக்டாக இருக்கும்.
செஞ்சுருக்காங்க, ஒன்று விட்டுருக்காங்க, எல்லாமே செஞ்சாங்கன்னு சொல்ல இல்லை, செய்யலைன்னு சொல்ல முடியாது. ஏதோ ஓரளவுக்கு.